வஸ்துக்கள் முன்னேறுறது மனிதனுடைய முன்னேற்றம் அல்ல நல்லா விலைக்கோங்க இன்னைக்கு என்ன முன்னேறிக்கு வசுக்கள் முன்னேறி எடுத்து பாருங்க பில்டின் சேரிக்கு கம்ப்யூட்டர் என்றான் இன்டர்நெட் என்றான் வாட்ஸ்அப் என்றான் வைபர் என்றான் முஃப்தி சத்தை உஸ்மானி தாமத் பரகாத்தூம் இந்நாமுல் பாரி என்ற ஒரு கிதாபில் இருக்கிறார் புகாரிக்கு வெறி உரையாரு ஆரம்பத்தில் ஹஜர் இந்த கல்புக்குள்ளத உள் வாங்கறதுக்குரிய கெப்பாசிட்டி இல்லன்னு சொல்றியுடைய அந்த என்ன என்ன சொல்றதுக்கு ஹார்ட் டிஸ்கா எல்லாத்தையும் சேமிக்கிறது ஹார்ட் டிஸ்கா ஹாபிஸ் ஹார்ட் டிஸ்க்ல உள்ளதை சேவ் பண்றதுக்கு ஒரு ஹார்ட் டிஸ்க் உலகத்தில் இல்லன்னு சொல்ற ஒன்பதாவது நூற்றாண்டுல வாழ்ந்தவர் ஒன்பது நூறு வருஷமா இந்த உம்மத்துல யாரெல்லாம் உலமாக்கள் வந்தாங்களோ யாரெல்லாம் மார்க்கத்துல பேசினாங்களோ அந்த அவ்வளவு பேரை பத்தியும் வச்சிருக்கிறார் கல்வில மூணு லட்சம் ஹதீஸ்களை பாடமாக்கி இருக்கிறார் ஒவ்வொரு ஹதீசுடைய தெரியும் லட்சம் ஹதீஸ் என்ற ஒரு ஹதீசுடைய அறிவிப்பாளர் தொடர் மூணு பேர்ல இருந்து பதினாலு பேர் வரைக்கும் இருக்கும் பதினாறு பதினெட்டு பேர் இருப்பாங்க ஒரு ஒவ்வொரு ஹதீசுடைய அறிவிப்பாளர் தொடர்லையும் வரக்கூடிய ஒவ்வொருத்தருடைய ஹிஸ்டரி கல்புல இருந்துச்சு

உனக்கு பட்னால அதி கொட்டுறதுக்கு கொண்டு போய் சேர்த்த கல்புகள் இருக்குது உலக தரிசனத்துல